2-3 நாளைக்கு முன்னாடி மிளகாய் விதைகளை போட்டிருந்தோம். இப்போ சூப்பராகவே வந்து முளைப்பு திறன் வந்து சூப்பராக முளைச்சிருக்குதுங்க. அதுவும் நான் போட்ட அன்னைக்கு பயங்கரமாக மழை பெஞ்சுது. சரி விதைகள்லாம் அழுகிரும்னு நினச்சேன். பரவாயில்ல, நல்லாவே முளைச்சிருக்கு. குட்டி கொய்யா செடி தான், ஆனால் எவ்வளோ கொய்யா பிஞ்சுகள் விட்டுருக்குதுன்னு பாருங்கள். ஒரே கொத்துல 4 கொய்யா பிஞ்சுகள். ரோஸ் பாருங்க, செம்ம க்யூட்டாக இருக்குது. பீக்கங்காய் அழகாக காய்க்குது. ஆனால் சில சமயம் பார்த்திங்கன்னா அந்த காயில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துடுது. இது ஏதாவது பூச்சி கடிக்குது, புழு வந்துடுது, இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துடுது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பீக்கங்காய் நல்லா பெருசாயிருச்சு. இதுவுமே நல்லாயிருக்கு. ஒரு சில காய் வந்து ஒரு மாதிரி ஆயிடுதுங்க, வெம்பி போயிடுது. இந்த காய் நல்லா பெருசாயிடுச்சு. ஆனால் இந்த காய் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஆனால் இது பிஞ்சு தாங்க, இன்னும் இது நல்லா பெருசாகும். சூப்பராக காய் வச்சிருக்கு பாருங்க. நெய் மிளகாய் இருக்குது. யாருக்கு நெய் மிளகாய் வேணும்னு சொல்லுங்கள். விதைகள் வேணால் சென்ட் பண்ணி விட்றோம். இந்த நெய் மிளகாய் விதைகளை எடுத்து நம்ம இப்போ நடவு பண்ணால் சூப்பராகவே முளைக்குங்க. மழை பெஞ்சனால ஒரு வாரமாக செடிகளுக்கு தண்ணி ஊற்றலை. இங்கே பாரு, இந்த காயுமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா, ஏன்னு தெரில. ஒரு சில காய் தாங்க இந்த மாதிரி ஆகுது. இந்த காய் நல்லா இருக்கு. இந்த காயுமே சூப்பராக வந்திருக்கு. இங்கே ஒரு பீக்கங்காய் பிஞ்சு இருக்கு. இந்த க்ரோ பேக்கில் புதினா மட்டும்தான் நடவு பண்ணியிருந்தோம். ஆனால் பருப்பு கீரையும் சேர்த்து வந்துருச்சு பாருங்க. இந்த புதினாவை பாருங்க, சூப்பராகவே தழைஞ்சிருக்கு. இந்த க்ரோ பேக்கில் இருந்த புதினாவை நேற்று தான் அறுவடை பண்ணணும். பிரியாணிக்கு யூஸ் பண்ணோம்.
இந்த பீக்கங்கால எவ்வளோ எறும்பு இருக்குது பாருங்க. வெற்றிலை வள்ளி கிழங்குல பார்த்தீங்கன்னா இப்போ தான் சின்னதாக காய் வச்சிருக்கு. வெற்றிலை இலை கிழங்கு பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டதே இல்லை. வெற்றி வள்ளி கிழங்கா இது என்ன கிழங்கு பேர் தெரில, வெற்றிலை கிழங்குன்னு தான் நினைக்கிறேன். புதினாவை அறுவடை பண்ணணும். இன்னைக்கு நைட்டுக்கு இட்லிக்கு வந்து சட்னி வச்சுக்கலாம். இல்லாட்டி வந்து ஒரு மாதிரியாக பழுத்து போயிருங்க கட் பண்ணாமல் விட்டாலும்.